நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் தண்ணீர் நிறையா குடிங்க, உடல் உஷ்ணத்தை குறைக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. குழந்தைங்கள வந்து குளிக்க போகிறாங்க அப்படின்னு கிணறு குட்டை அந்த மாதிரி இடத்துங்களுக்கெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ப்ளஸ் டூ முடித்த பெண்களாகட்டும் பசங்களாகட்டும் காலேஜுக்கு அப்ளிகேஷன் வாங்குறேன் அப்படி இப்படின்னு வெளியில் போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஒட்டுக்கா அனுப்பாதீங்க. ஏன்னா வெளியில் ஒரு சிட்டிக்கு போகும்போது அவங்களுக்கு அது புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் உண்டு பண்ணும். அதனால் பெற்றோர்கள் கூட போங்க, குழந்தைகள் கூட எப்போவுமே எந்த விஷயத்துக்கு போனாலும் அது ஒரு நல்ல பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி தரும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொடுத்துருக்கிறாரு நம்மளுடைய எம்டி அவர்கள். சில நபர்களுக்கு இது ஓகே அப்படின்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். ஸோ அது சார்ந்த விவரங்கள் என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். இப்போ myv3adsல இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் நாம் எப்படி சிஎம் பிளான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய தொகை ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தறுபது ரூபா கொடுத்து நிறுவனம் கொடுக்கக்கூடிய அந்த பொருளை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நம்ம சிஎம் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் அப்டேட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு myv3ads ayurvedic capsule கொடுத்துருந்தாங்க. இனிமேல் அப்டேட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு myv three ads immune herb capsule food supplementary கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன் திடீர்னு இந்த மாதிரியான ஒரு புது பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த பழைய பொருள் நிறைய விதமான கேள்விகள் இருந்தது. அதற்கு உண்டான பதில்கள் நிறுவனத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி கேள்வியை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த புது ப்ராடக்டை கொடுக்குறாங்க. ஸோ இந்த புது ப்ராடக்டை கொடுக்கும்போது அதுக்கு ஜிஎஸ்டி எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பழைய ரேட் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தறுபது ரூபா கொடுத்து நிறுவனம் கொடுக்கக்கூடிய myv3ads immune herb கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிஎம்மாக அப்டேட் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். ஜூன் அஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் யாரெல்லாம் கிரவுண்ட் நம்பரை அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த அமௌண்ட்டு கூட ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தறுபது ரூபா அமௌண்ட் கூட ஆறு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி சேர்த்தி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வருது இந்த ஜிஎஸ்டியோட சேர்த்து. ஸோ இது எப்போ இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் வருது. ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து தான் நாம் பர்ச்சேஸ் பண்ணணும் ஜூன் மாதம் அஞ்சாந்தேதிக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டியோட ஆறு பர்சன்டேஜ். இப்போ யாரெல்லாம் உங்களுக்கு முன்னாடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். முன்னாடி பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சேவ் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் ஜூன் மாதம் அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா நீங்கள் கூடுதலாக செலுத்தி தான் இந்த சிஎம் பிளானை நீங்கள் அப்டேட் பண்ணணும். சிஎம்க்கு மட்டும்தான் இந்த ஆறு பர்சன்டேஜான கிடையாது. கோல்டு டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆறு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கூடுதலாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் யாரெல்லாம் உங்களுக்கு சரின்னு தோணுதோ அவங்க நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் வெயிட் பண்ணியே பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் விருப்பத்தின் பேரில் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இனிமே சில்வர் மெம்பர்னு அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது இல்லையா, மூவாயிரத்தி அறுபது ரூபா கொடுத்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். இனிமேல் அந்த பிளானே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனிமேல் அப்டேட் பிளான் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோல்டு டைமண்ட் க்ரௌன் இந்த மூணு பிளான் மட்டும்தான் இருக்கும், எஸ்எம் பிளானு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நாங்கள் எஸ்எம் பிளான் அப்டேட் பண்ணியிருந்தோம் சார், அதுக்கு என்ன தீர்வுனா அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆல்ரெடி அது உங்களுக்கு இருக்கிறது அப்படியே இருக்கும். நீங்கள் அதிலிருந்து அப்டேட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இனிமே அந்த பிளானை அப்டேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில நபர்களுக்கு சில கேள்விகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் கொடுங்க சார் ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம், அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய நபர்களை ரெஃபர் பண்ணி வச்சுருக்கிறோம், அவங்களுக்குலாம் இப்போ கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க, நிறுவனம் வருமா அமௌண்ட் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நாங்கள் அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுக்கு கேள்வியாக இருக்குது. தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். புதுசாக நீங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஜாயின் பண்ணி நிறுவனத்துடைய நம்பிக்கையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அப்டேட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஏன் இந்த அப்டேட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள் நாங்கள் க்ரௌன் நம்பர் அப்டேட் ஆகிறோம், நீங்கள் ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுங்க அப்படின்னு ஏற்கனவே இருக்கிற பழைய நபர்கள் வந்து அப்டேட் கொடுங்க அப்படின்னு நிறுவனத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சதுனால நிறுவனம் இந்த அப்டேட்டை நேற்று கொடுத்துருக்குறாங்க. யாரெல்லாம் அப்டேட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ஜூன் மாதம் நாலாம் தேதிக்குள்ளார பழைய நபர்கள் ஆல்ரெடி வந்து ஓஎம்லேயோ அல்லது பிஎம்லேயோ சில்வர் கோல்டு டைமண்ட்லேயோ நிறைய நபர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பாக ஒரு ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா மீதி ஆகிற மாதிரியான ஒரு திட்டம் தான் இப்போ இந்த பிளான் அப்கிரேடில் வந்திருக்குது. ஜூன் மாதம் நாலாம் தேதிக்குள்ளார உங்கள் நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருந்து பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு சேவ் ஆகும். இல்லை சார் எனக்கு நம்பிக்கையே வரல, நீங்கள் பேமெண்ட்டெல்லாம் போடுங்க, அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் நிறுவனம் ரன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் எல்லாமே உங்களுடைய சொந்த விருப்பம் அப்படின்றது எம்டி தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். இப்போ அடுத்த ஒரு கொஷின் வந்திருக்குது, சில நபர்கள் சொல்லியிருக்காங்க என்னென்னா, நிறுவனத்துக்கிட்ட வந்து அமௌண்ட்டு கிடையாது, அதனால தான் இப்போ புதுசாக அப்கிரேடு கொடுத்துருக்குறாங்க, இந்த அமௌண்ட்டெல்லாம் வாங்கி தான் மக்களுக்கு பேமெண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான சில ரூமரான செய்திகள்லாம் சில குரூப்புகள்லாம் வலம் வந்துகிட்டு இருக்குது. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறுவனத்துக்கிட்ட அமௌண்ட்டு இல்லை அப்படின்னு நம்ம யாராச்சும் போய் பார்த்தோமானா கிடையாது. அப்படி அமௌண்ட் இல்லைன்னா இப்போ ரெண்டு மாதமாக அப்கிரேட் ஆப்ஷனே இல்லாமல் வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதத்துக்கு நம்மளுக்கு சேர்த்து தான் பேமெண்ட் கொடுக்க போகிறாங்க ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம். இந்த ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாளில் அப்கிரேடு கொடுத்து அதில் வரக்கூடிய பேமெண்ட்டை வச்சு நமக்கு எல்லாத்துக்குமே சேலரி கொடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தானே. அப்படி ஸ்டாப் பண்ணுறது அல்லது அப்கிரேடு கொடுக்குறது அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே நிறுத்தாமல் கொடுத்துருக்கணும் இல்லையா? அதனால் புரிதல் இல்லாமல் சில நபர்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. அதை பற்றிலாம் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பாக எம்டி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜூன் மாதம் நாலாம் தேதி பேமெண்ட் போட்டதுக்கப்புறம் தான் இந்த பிளான் அப்கிரேடே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் நிறைய நபர்களுடைய கோரிக்கையாக இருந்ததுனால தான் இந்த அப்கிரேடு கொடுத்துருக்காங்க. இல்லைனா நிறைய கொஸ்டின் இந்த மாதிரி வரும், பேமெண்ட் இல்லை அதனால் அப்கிரேடு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பேமெண்ட் கொடுக்கறதுக்கு விதிமுறைகள் இல்லையா, எங்ககிட்ட பேமெண்ட் வாங்குறதுக்கு விதிமுறைகள் ஒன்றும் பிரச்சனையாக வரலையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரியான நிறைய கொஷினுங்கள்லாம் ஓடும் அப்படின்னு நிறுவனத்துக்கு தெரியும். இருந்தாலும் நிறைய நபர்கள் ஏன் சார் இவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணுறீங்க அந்த காலத்தை, நாங்கள் இப்போ ஜாயின் பண்ணால் எங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும் இல்லை, நீங்கள் கொடுக்குறப்ப நாங்கள் வாங்கிக்குவோம் இல்லை அப்படின்ற மாதிரி பழைய உறுப்பினர்களினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பிளான் அப்கிரேடே கொடுத்துருக்குறாங்க. அதனால் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ ஜூன் நாலு வரைக்கும் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா பேமெண்ட்டில். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா அதனுடைய மொத்த அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதை நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய டவுன்லைன் மக்கள் யாராச்சும் இந்த மாதிரி அப்கிரேடு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள். ஏன்னா தெரியாமையே இருந்துட்டு கடைசியில் பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணலான்னு பார்த்தா இந்த அமௌண்ட்டு கூடுதலாக வந்துச்சுன்னா எனக்கு தெரியலையே, நான் பார்க்கலையே, யாரும் சொல்லலையே அப்படின்ற மாதிரி யாரும் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த தகவல். ஒரு முறைக்கு இருமுறை தெளிவாக வீடியோவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.